அண்ணே டீம் கேப்டன் ரெடியா? அண்ணே மாடு வருவாங்களாம்னே, மாடுக்கு வருவாங்க அண்ணே. Okay, time starts now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை தெய்வ திரு நெடுவடை ராமையா கோனார் நினைவாக உறுதிக்கோட்டை குட்டிப்புலி கோனார் அவரது சண்டியர் காளை. அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள். சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமஞ்சி விரட்டுக்கென்று தனி புகழ். அந்த புகழை நிலைநாட்டி கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி ஒன்றியம் தேத்திப்பட்டி வெள்ளாள கருப்பர்கள் வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க நண்பர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா,
ஒரு காளையா, கட்டுடை மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயாதந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யாரென்று பொறுத்திருந்து வாப்போ.
இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் முறையூர் ஊராட்சி மன்ற தலைவர் என் எம் சுரேஷ் அவரது காலை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக புதுகை வசீகரா நண்பர்கள்.
வானத்து வானவில்லை வடமாக திரைத்து வாசுவி என்னை பாம்பை நார் திரைத்து
காலையின் கழுத்தை பிணைத்து உறவில் ஊக்க குரல் வேண்டு ஆடும் ஆட்டமே இதுதான்.
வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு அழைப்பதனை ஏற்று விழாவினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள சிங்கம்புணரி நேதாஜி சேனை ஆனந்த் குணா அவர்களை விழா குழுவின் சார்பாக மற்றும் பரத் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகிறார்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்ட சிங்கம்புணரி நகர் துணை சேர்மன் இந்தி இந்தியன்
காளையும் சிறந்த காளை.
இந்தியன் செந்தில் சார்பாக தெய்வ திரு நெடோடை ராமையா கோனார் நினைவாக உறுதிக்கோட்டை குட்டிப்புலி கோனார் அவரது சண்டியர் காளை. அந்த காளையினை அடக்கிய வீர்வோமன் ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி ஒன்றியம் தேத்திப்பட்டி வெள்ளாள கருப்பர் குழு வீரர்களும்
சிவகங்கை மாவட்டம் என்றாவே வட மஞ்சுவிரட்டு தனி புகழ்.
அந்த புகழை நிலைநாட்டி கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி ஒன்றியம் தேத்திப்பட்டி வெள்ளாளகுருபர் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை விருதுக்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காலையா, ஆற்றமிக்க காலையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா,
ஒரு காலையா, கட்டுடை மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா என்ற வீரமா,
சத்தமா.
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா, அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா? வீரர்களே சத்தம். அனே வாழ ஒரு ஆள் எக்காரணத்தை கொண்டு வாழ ஒரு ஆள் தொட்டக்கூடாது. நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சி விரட்டானது தமிழ்நாடு வட
வீரர்களை உற்சாகப்படுத்திய
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. சீட்டி அடியுங்கள். அணை மாட்ட விட்டுருங்க, அணை மாட்ட விட்டுருங்க, அணை மாட்ட விட்டுருங்க. சேஃபா இறங்கிங்க, மாட்ட விட்டுருங்க. நடந்து முடிந்த சுற்றில் சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி ஒன்றியம் தேத்திப்பட்டி வெள்ளாளகர் குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. சிறப்பாக விளையாடிய நெடோடை ராமையா கோனார் நினைவாக உறுதிக்கோட்டை குட்டிப்புள்ளி கோனார் சண்டியர் காலைக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். அனை விரைந்து வாங்க சிவகங்கை மாவட்டம். ஒரு சிறிய மாற்றம். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் மயில்ராயன் கோட்டை நாடு வடவன்பட்டி ஏஎன்ஆர் சாமி கண்ணு சங்கவேல் சாமி ஸ்கேன் சென்டர் படை.